சிப்பாயா படம் பார்த்தீங்களா? அது இதுக்கு முன்னால் எடுத்த படமா பின்னால் எடுத்த படமா?
முன்னால் எடுத்தேன், முன்னால் எடுத்தது.
கண்டிப்பா இதுக்கு முன்னால.
அண்ணா, முன்னால் எடுத்தேன்.
முன்னால் எடுத்த படம் தான்.
ஆமா,
அப்போ அந்த படம் உங்களை பார்த்து காப்பி அடிச்சு தான் நான் சொல்கிறேன். இல்லை, ஏன்னா டயலாக்கே அப்படி வருது. அதாவது ஹீரோயின் வந்து வேறு மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னப்பா, ஹீரோ வந்து வேறு மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னப்பா. அதே ப்ரொப்போர்ஷனே அந்த ரெண்டு, அதுலேயும் ரெண்டு கப்புள், இதுலேயும் ரெண்டு கப்புள். நீங்கள் படம் பார்த்துட்டு நான் சொல்கிறது உண்மையாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி கண்ணீரான்னு பேர் வச்சுருக்கீங்களே, நீரானா பதநீர்னு ஒரு அர்த்தம் உண்டு. நல்ல கண்ணீர் கண்ணில் வந்து அது வருதா?
அது நீரான்ற ஒரு அந்த ஒரு அடிப்படையில தான் சார் அந்த தலைப்பு வச்சோம். என் கண்ணுக்குள் இருக்கும் நீரா.
அதாவது இந்த காதல் வந்து மாறுதில்லை. இந்த காதல் வந்து மாறுறது வந்து காதலி நல்லா இருக்கும்னு நினச்சி ஒருத்தரும் விட்டு கொடுக்கணும் தானே.
ஆமா,
என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்குறாரு.
சொல்லுங்க சார்.
என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்குறாரு.
இல்ல இல்ல, அதான் கொஞ்சம்
அதாவது காதலியே விட்டு கொடுக்கறது அது ஒரு தியாகம். அது மட்டும் இல்லை, காதலி நல்லா இருக்குன்னு நினைக்கிறவன் தான் உண்மையான காதல். அதுதானே சொல்ல வர்றீங்க.
அது இதுல வந்து ரெண்டு விதமா நம்ம பார்க்கலாம் சார். என்னன்னா, ஒண்ணு அந்த காதலை வந்து வேணும்ன்ற ஒரு அடிப்படை இருக்கு. காதலை வந்து எனக்கு இந்த காதல் வேணும்ன்றது ஒண்ணு, அதனாலதான் இந்த இன்னொரு காதலியை விட்டு கொடுக்குறாரு. பட் ரெண்டாவது வந்து என்னன்னா, அந்த காதலை வந்து நம்ம பாஸ் பண்ணி எடுக்கக்கூடாது ஒரு பெண் வந்து. அது அந்த இயற்கையை அமைச்சு கொடுத்த மாதிரி தான் கடைசியில அது அவங்க சேர்றாங்க பாத்தீங்களா சார். ஸோ அதனால ரெண்டு விதமா பார்க்கலாம். பறிக்கிற மாதிரி இல்லை, விட்டு கொடுக்கறது இருக்கு. பட் அது ரியலா நடக்கட்டும், ஜெனுவினா நடக்கட்டும் அப்படின்ற அடிப்படையில சார் இந்த காதல் போது kannera தலைப்பு.
உங்களுடைய காதலி முதல் காதலி சொல்ல, அதோட ரெண்டாவது காதலி மொக்கையா இருக்கு.
ஆமா, அதை விட்டு கொடுத்துதான் சார். அது நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம் சார். என்னன்னா, மொக்க அப்படின்றத தாண்டி காதலுக்கு கண் இல்லைன்ற மாதிரி தான். ஒரு அழகை பார்த்து வர்றது இல்லை. நம்மளுக்கு சில பெண்களை பிடிக்கும், அவங்க அழகா இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுல்ல. லைக் மனசால அவங்கள நம்ம கனெக்ட் பண்ண முடிஞ்சிட்டாலே நம்ம இவ்வளவுதான் அழகு. ஏன்னா ஒரு ஒரு அந்த ஹீரோ இருக்கிற ஒரு இடத்துல வந்து இன்னொரு அழகியை போய் தேடுறதுக்கு தாண்டி எனக்கு மனசால செட் ஆகுற ஒரு கேர்ள் தான் வேணும்ன்ற மாதிரி தான் அந்த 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 காதலின் அந்த டைவர்ஷன் நடக்குது பாத்தீங்களா.
நீங்க மனசால செட் பண்ற மாதிரி காமிக்கல, லீஃப் வருஷத்தை பார்த்து லவ் பண்ற மாதிரி தெரியுது.
என்ன சார்?
லீஃப் ஆண்டுல பிறந்த லீஃப் பிப்ரவரி.
இல்ல, அது ஒரு அம்சம் தானே, அது ஒரு அம்சம். நம்ம கனெக்ட் பண்ணும்போது அவங்கள்ட்ட இருக்கிற அந்த பிளஸ்ஸை பாக்குறோம். அந்த காதல்ல அந்த காதலிட்ட இருக்கிற அந்த பிளஸ் என்ன, அதுல சில வார்த்தைகள் ஒரு டைலாக் மூலியமா அப்படி சொல்லியிருக்கோம் தவிர்த்து அதுக்காக அந்த காதல் இல்லை. அந்த பெண் வந்து அழகா இருக்காங்களோ இல்லையோ, அழகை விட்டுட்டு இந்த பெண் கூட என்னால வாழ முடியுன்ற ஒரு டிசிஷன் எடுக்கிறதுனாலதான் அவரு போறாரு, இந்த பொண்ணை விட்டுட்டு.
அதனாலதான் பிப்ரவரி 14 ரிலீஸ் பண்றீங்களோ லீஃப்.
கண்டிப்பா. ஏன்னா காதலர்கள் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, அழகு மட்டும் காதல் கிடையாது, அதை தாண்டி நிறைய இருக்கு.
அப்புறம் இதே கண்டிஷனோட அந்த அருண் போய் ஃபிளைட் ஓட்டுனா வண்டியை எங்கேயோ கொண்டு போய் மோதிடுவாருங்கிறதுக்காக தான் அவர் வேலையை ரிசைன் பண்ற மாதிரி சீன் வச்சிங்களா?
கிடையாது, குடும்ப சூழ்நிலையால தான் ரிசைன் பண்றாரு. ஃப்ளைட்டு அது கிடையாது, குடும்ப சூழ்நிலையால தான் ரிசைன் பண்றாரு சார்.
சார், அடுத்தவன் காதலன் தெரிஞ்சு எப்படி சார் உருகி உருகி காதலிக்கிறீங்க?
அதான் சார், அடுத்தவர் மனைவி தான் இப்போ கான்ட்ரவர்ஷியலாக போகுது. காதலின்றது ஸ்டில் அங்கே ஒரு ஓப்பன் ஒரு வாய்ப்பு இருக்குதா. பட் அதை அவரு பிடிச்சிருக்கு, எக்ஸ்பிரஸ் பண்றாரு. கிடைக்குதோ இல்லையோ, அவரு அந்த கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன். எப்போதுமே மனசுல படுறதை டைரெக்டாக போய் கேட்குற ஒரு ஆள், தயங்காம கேட்குற ஒருத்தர். ஸோ அந்த அடிப்படையில் தான் கேட்குறாரு. பட் அதை பறிக்கணுன்ற எண்ணம் இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் அது நடந்திருக்கு, ஹேப்பன் ஆகிருக்கு, கிடைச்சிருக்கு. அதுதான் சார்.
மலேசியாவில் இது அதிகமாக நடக்குதோ? மலேசியாவில் இது அதிகமாக நடக்குது இப்படி?
தெரில சார், உலகம் பூரா கூட இது நடக்கலாம்.
இல்லை, தமிழ்நாட்டில் அப்படி வேணால் கேட்குறேன்.
இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு நடக்குது.
இல்லை, இது 30 வருஷத்துக்கு மேலே எங்கள் டைரக்டர் பாக்கியராஜ் அந்த 7 நாட்கள் எடுத்துட்டாரு.
அவர் கொஞ்சம் அட்வான்ஸாக யோசிச்சு எடுத்துட்டாரு. பட் இப்போ ட்ரெண்டுக்கு நம்ம எடுத்திருக்கோம் சார்.
ஆமா, உங்க படத்தை பார்த்த பிறகுதான் டிஸ்ட்ரிபியூட்டர் இப்படி கெட்டப் மாறினாரோ, புதுசா ஒரு காதலி பிடிக்கணும்ட்டு.
ஐயோ ஆனா அங்க இருக்கிற யாரும் தெரியலடா.
முன்னாடி வேற கெட்டப்ல இருப்பாரு.
இல்லை, அவர் எந்த கெட்ட போடுறாருன்னு தெரியல. பட்
பட் இந்த படத்துக்கு நல்ல தேட்டர் பிடிச்சி கொடுத்துருக்கிறாரா?
ஆமா ஆமா, நிச்சயமா அவர் முழு முயற்சியமா அவர் இல்லாம நம்ம கண்டிப்பா இந்த இடத்துல வந்து இங்க உங்க முன்னாடி இருக்க முடியாதுல்ல. அவருடைய பங்களிப்பு ரொம்ப பெருசு.
படம் நல்லா இருக்குது, ஆனா செகண்டா கொஞ்சம் இழுத்துட்டு போற மாதிரி இருக்குது.
செகண்ட் ஹாஃப்ல அதிகமான கதை சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு டைமு. பட் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம் அந்த கரெக்டான டைமுக்குள்ள முடிக்கிறது சார்.
அதனால சுவாரஸ்யமா இருக்கு.
நன்றி சார், ரொம்ப நன்றி
ஏஆர் ரஹ்மான் பாட்டெல்லாம் போட்டிருக்கீங்களே, பெர்மிஷன் வாங்கிட்டீங்களா?
சார். கேட்டிருக்கோம், பட் இன்னும் ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த டீட்டெயில்ஸ் இல்லை. பட் இது வரைக்கும் சென்சார்லாம் எல்லாமே
இல்லை, அவரு இளையராஜா மாதிரி காப்பி ரைட்ஸ் கேட்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ஹீரோயின் ஒண்ணு போட்டுருக்கீங்களா?
போட்டிருந்தீங்க
கடைசியா அவங்க ஹீரோயின் வராங்க, அவங்களே ஹீரோயினா ஃபுல்லா செலக்ட் பண்ணிக்கிறாங்க.
இல்லை, இந்த கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டாங்க.
அத்தனை ஏக்கர் கேட்டேன்.
ஏன்னா ஏற்கனவே ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் அனுப்பணும் அந்த கேள்வி இருந்துச்சு சார். பட் எங்களுடைய நோக்கம் என்னன்னா சார், அழகுக்கு இன்னொரு அழகு ரிப்ளேஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் பார்த்தோம். ஒரு ஹீரோயின் அழகா இருக்காங்க, இன்னொரு ஹீரோயின் ரொம்ப ஒரு சுமாரா நம்ம கனெக்ட் பண்ற மாதிரி, நம்ம பக்கத்து வீட்டு பெண் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஒருத்தர் லவ் பண்ற மாதிரி தான் அந்த கதை வந்துச்சு.
பக்கத்து வீட்டு பெண் மாதிரி இல்ல.
ஸோ அதனாலதான் ரொம்ப அழகு ஈக்குவலா இந்த அழகியை விட்டுட்டு இன்னொரு அழகிட்ட போறாருன்ற மாதிரி
கார்த்தினே போதுண்ணே, போதுண்ணே, விட்டுருங்கண்ணே.
சார், அவங்க
இந்த படம் வந்து 2K kids connect பண்ணுமா? ஏன்னா இப்ப நடக்கிற விஷயம் எல்லாமே வந்து லவர்ஸ் மாத்தினாலும் சரி, லவர்ஸ் மாத்தாலும் சரி கொலை பண்ணிடுறாங்க. நேற்று கூட ஒரு பொண்ணை வந்து மர்டர் பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டுல. சரிங்களா? இது 2K கிட்ஸுக்கு கனெக்ட் பண்ணுமா?
சார். கண்டிப்பா கனெக்ட் பண்ணோம் சார். இது வந்து காதல்ன்றது வந்து ஒரு யூனிவர்சல். இது வந்து என்னன்னா, நாங்கள் 2K கிட்ஸுக்குன்னு டார்கெட் பண்ணி எடுத்த படம் கிடையாது. இது வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் முகம் சுளிக்காம ஜனரஞ்சகமாக இருக்கணுன்றது தான் எங்களோட ஐடியா. பட் அஃப்கோர்ஸ் அந்த யங் ஜென்ரேஷன் தான் அதிகமாக இந்த மாதிரி ஒரு கதையை விரும்புவாங்கன்றது தான். பட் 2Kல நிறைய குழப்படி இருக்குது தான். பட் அது நாங்கள் அங்கே வைக்கல. நம்மளுக்கு வந்து என்னன்னா ஒரு டீசன்சின்னு ஒன்று இருக்கணும். பட் அதை தாண்டி நாங்கள் அது அந்த மாதிரி எழுதலை.
ஏத்துப்பாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
சார், காதலை உலகம் பூரா ஏற்றுப்பாங்க சார். ஸோ இது நம்ம காதல் தானே, அந்த உணர்வு தானே நம்ம சொல்ல வரோம். அதனால கண்டிப்பா
அடிச்சிட்டாங்க.
இது உண்மையான காதல் சொல்ல முடியுமா?
இது ஒரு உண்மையான கதை சார்.
உண்மையான காதல் சொல்ல முடியுமா? ஏன்னா மாறி மாறி பேசுறாங்க. ஆனா மனசுக்கு பிடிச்சதா பண்றேன்னு சொல்றீங்க. ஆனா இது உண்மையான காதலா?
சார், இது உண்மையான காதல்னால தான் சார் அந்த காதலியை விட்டு கொடுக்குறாரு.
டைம் ஆயிடுச்சு.
அந்த ஒரு பொண்ணை வச்சுட்டு இன்னொரு பொண்ணு கூட கேம் விளையாடக்கூடாது அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் சார். சார், நம்மளால ஒருத்தவங்க கூட வாழ முடியலன்னா கண்டிப்பா வந்து நம்மளுக்கு ஒரு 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 ஒப்பீனியன் இருக்கு மாத்தணுன்றது.
நன்றி நன்றி.
பட் அது சரியான முறையில பண்ணணுன்றது தான்.
ஓகே ஓகே, நன்றி.
ஓகே காத்துனா போதும்.
ஓகே, நன்றி நன்றி.